புரியும்.
நானே நன்னே நானே நானே நானா.
அதை தூக்குகிற சின்னம்.
நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
அதை தூக்குகிற சின்னம்.
நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
சந்திர சூரியனை தானே உதயமாக தானே
நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
கை தட்டுங்கோ, கை தட்டுங்கோ.
போற அருமை ராஜகோபாலு.
ஓ.
என்னோட அருமை.
அருமை.
அருமையா பழக்கி வச்சிருக்காரு.
நான் கூட என்ன விஜயகுமார் நினைச்சோம், எங்களை ரோட்ல வச்சுட்டு இவன் என்ன பண்ண போற அப்படின்னு. இங்க வந்து பார்த்தா தான் என்னன்னு தெரியுது.
ஆமா.
உங்க வேலை பண்ணிட்டாரு. நீங்களாச்சும் விஜயகுமார் சொல்ல வேண்டியது.
ஒரு கிலோமீட்டருக்கு வச்சாலே அந்த ஜமுனா.
இப்போ ஒரு கிலோமீட்டர் நின்று இருக்காங்களா நம்ம? வாத்தியார.
நானே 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 நானண்ணா.
தானே நானே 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 நானண்ணா.
ஐயா, நானே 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 நானண்ணா.
தானே நானே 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 நானண்ணா.
நல்ல மலரடி நங்கை மோகினி நாமல் சொல்லும் சேதி சேதி உற்று கேளம்மா.
தானே நானே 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 நானண்ணா.
நல்ல மலரடி நங்கை மோகினி நாமல் சொல்லும் சேதி சேதி உற்று கேளம்மா.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
மாம் மயில்கள் விரட்டுவதற்கே எங்கள் தாயே மாதுரங்கே அனுப்ப வேண்டுமா?
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
ஆமாம், மயில்கள் விரட்டுவதற்கே எங்கள் தாயே மாதுரங்கே அனுப்ப வேண்டுமா?
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
அம்மா பட்சிகாலும் பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்து இறங்குதே.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
அம்மா பட்சிகாலும் பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்து இறங்குதே.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
இச்சையுள்ள மணிப்புறாவுமே எங்க தாயை இன்பமுடன் வந்து இறங்குதே.
ஐயா தானே நானே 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 நானே.
இச்சையுள்ள மனிதருமே எங்க தாயை இன்பமுடன் வந்து இறங்குதே.
ஐயா தானே நானே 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 நானே.
உள்ள செந்திநாயகே எங்க தாயை வளமுடன் வந்து காப்ப வேணுமா.
ஐயா தானே நானே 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 நானே.
அம்மா என்று சொல்லும் மக்களேரியே கொண்டு வழியை அழைத்தவனால் போகலாகுமா?
ஐயா தானே நானே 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 நானே.
அம்மா போகவீடை வந்து பாரம்மா எங்க தாயை பெருமையுள்ள தானே.
ஐயா தானே நானே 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 நானே.
நானே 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 நானே.
ஐயா தானே நானே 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 நானே. பேரும் தாராதைய தையத்தோம் தை. இந்த ஆட்டத்தை வச்சிருக்கிறது வந்து ஆடியன்ஸ்களுக்கு பார்க்கறதுக்காக அல்ல, ஏதோ இந்த மனித பிறவியில் இன்னொரு 10 வருஷம் ஆயுசு கூடுட்டுங்கிறதுக்காக தான் வச்சிருக்குது. அதுக்கு எப்படின்னா கை தட்டுனீங்கன்னா ஆயுசு கூடும். அதனால எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க. அடுத்த பிறவி மனித பிறவியா இருக்கிறோமோ இல்லையோ, இந்த பிறவியில் ஒரு 10 வருஷம் அதிகமாக இருந்துட்டு போலாம். கை தட்டுங்க. 10 வருஷம்.
பிரம்மதேவ கிட்ட ரெக்கமெண்ட் பண்றாரு ராஜகோபால்.
ஆ
பிரம்மதேவ கிட்ட ரெக்கமெண்ட் பண்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆயுஸ் கூடு.
1 10 100 10 வருஷம்.
ஆட்டுக்கு தண்ணி குடிக்கிற அவங்களுக்கு தண்ணிக்கே விடாம இருக்கிறான்.
வாத்தியார இல்ல வாத்தியார, அவங்க சொல்லியே தான் விட்டாங்க.
தண்ணி தண்ணின்ட்டு.
உட்கார், உங்களை தண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் தண்ணி குடிச்சுட்டு தான் பாடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா குடி. என்னப்பா? சரி சரி ரெடி ரெடி பண்ணிக்கிட்டே.
லைனு அக்கா லைன் கட்டணும்.
லைனுக்கு வா, லைனுக்கு வா.
ಎಲ್ಲ ಸಣ್ಣಿದ್ದೀನಿ ಸಣ್ಣಿದ್ದೀನಿ, ಸಂತೋಷ ಸಂತೋಷ, ಲೈನ್
ಬಾ ಬಾ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ ನೀನು, ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಡ ಬಾ.
ಆಕ
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ಅಮ್ಮ.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா தயா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
முருகேசன் சுதி சுதி அந்தையார் தானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
செம்பவளை காலா மாது சிறந்தூங்கி கொலைய போட்டே கம்பளமோ மணி நீரப்பு மாது கணம் பொருந்திய தலை வாரத்தே.
அப்படியே ஆஹா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
வித்தனமாய் காலாட்டினால் இளங்கோங்கை மலையில் போட்டே தரத்தா தலை வாரத்தி பலவை வாரே.
ஆ நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
படுத்த மேலாடி வைத்து பாதம் வைத்தாரே
அமரே
பொருத்தமுடன் கவனேறிய மாது புங்கமுடன் விரல் கோத்தா.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அவள் தங்கத்தினார் கவன் சேர்த்து மாது வெள்ளியாலே குண்டூருட்டே திருவிரலில் கவன் போட்டு மாது சுழற்றுகின்றாள் கவனிலங்க.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அவள் காதினாரை கிரியாமல் மாது சஞ்சலங்கள் வையாமல் நீதிமுறை தவறாமல் கைகள் நித்தம் தொழிற் கொய்யாமல்.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா
அவள் வீசுந்த வண்ணாராமல் வள்ளி வேட்டை முகம் பாராமல் காசரளி பரண்மீது மாது கை கவனை சுழற்றுகின்றார்.
நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அவள் வீசுந்த வண்ணாராமல் வள்ளி வேட்டை முகம் மாறாமல் காசரளி பரண்மீது மாது கை கவனை சுழற்றுகின்றார்.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அவள் சாதியாரை பிரியாமல் மாது சஞ்சலங்கள் வையாமல் நீதிமுறை தவறாமல் விதிகள் நித்தங்களில் செய்யாமல்
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அவள் தெற்கு திசை பார்த்திடுவார், வள்ளி தெய்வங்களை கும்பிடுவார். பக்குவமாய் பரண்மீது அந்த பாவைகளை புறமாது.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அதையா வந்த முனி பரனருகே மாது வள்ளியை கண்ணிவள் யாரோ ஊர்வசியோ மேனகையோ மாது மேலுலக தேவதையோ.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
அதையா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
ஐயா
கொஞ்சம் ஐயா முந்து கட்டி பரி பரி ரொம்ப பின்னாடியே ரொம்ப பின்னாடி போ.
கூட்டமே பின்னாடி போயிடுச்சு. எனக்கு இன்னும் பாட்டு ஆகிக்கிறோமா? சரி, பாட்டு ரெண்டு பேரும் கேளியா? சரி.
தை தை தன்னானே நன்னானே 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 நானே நன்னானே நன்னா நானே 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 நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
லைனு தை நன்னானே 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 நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானே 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 நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. தை தை
நானே நன்னானே நன்னானே நன்னா நானே நன்னா நானே நன்னா. நானே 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 நன்னானே நானே நன்னா நானே நன்னா.
தை தை நன்னானே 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 நானே நன்னானே நானே நன்னா. ஓ தானானே நானானே நானானே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. தை தை
தேவ அணி முதல் பணிந்திட மாமுனியை சிவசுப்பர குமரேசவதலம் தூற்றிய வரும்போது பேசிதேனை போல வந்து கண்டார்.
தை தை நன்னானே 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 நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானானே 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 நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
மங்கை வளர்ந்திட பூமி தன்னில் வாழும் வள்ளியை கண்டவர் யாரோ உண்டோ? ஆறு முகத்தோனே 12 கையோன் அவரை மனம் செய்தாராகோ என்றார்.
தை தை நன்னானே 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 நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானானே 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 நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
புத்திகள் இல்லாத முட்டி மகையடி எத்தனை தூரமோ நான் அறிவேன். வாட்டியும் போட்டியும் வார்த்தைகள் பேசாது தூரமாய் தள்ளே நில்லு.
தை தை நன்னானே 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 நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானானே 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 நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன பேரென்ன அறியாதேனை போல வந்து கண்டேன்.
நானோ ஒரு மானோரதி வள்ளியை கண்டு வணங்கியே நாராரே சொல்வார்.
ஐயை நன்னாரே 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 நானே நன்னாரே நானே நன்னா ஓ நானே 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 நன்னாரே நானே நன்னா நானே நன்னா.
வந்து என்னவோ காரியமானது நடக்காது, நான் கஷ்டங்கள் வந்து
ஐயை நன்னாரே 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 நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா நானே நன்னா.
நானே
அதே இடத்துல ஆடுறவங்க அப்படியே உட்காருங்க, டீ வரும். அப்படியே அதே இடத்துல லைன் அப்படியே உட்காருங்க.
சகோதர சகோதரிகளே, யாரும் லைன் கலைய வேண்டாங்க. எல்லாம் இருக்கிற இடத்துலயே நிர்வாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப லட்சணமா இருக்கு.